நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவருடைய கூட்டணிகளுக்கு வெற்றி வாய்ப்பை பிரகாசமாக இருக்கிறது. அந்த பிரகாசத்தை எப்படியும் மங்க வைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூட எதிர்கட்சிகள் சில இடங்களில் ஆங்காங்கு கலாட்டா செய்கிறார்கள். தோல்வி உறுதி என்று தெரிந்த பிறகு கோயம்புத்தூரில் மற்றும் இருக்கின்ற பல்வேறு இடங்களில், ஏன் நம்முடைய வேலூரிலே கூட இரண்டொரு இடங்களில் கலாட்டா செய்வதிலே முற்பட்டிருக்கிறார்கள். அவையெல்லாம் தோல்வியினுடைய அறிகுறிகள் தான். ஆகையினால் திராவிட முன்னேற்ற கழகம் மேயர் பதவிகளையும் நகராட்சிக்குரிய பதவிகளையும் மேஜர் பஞ்சாயத்து பதவிகளையும் கைப்பற்றும் என்பதில் திடமான நம்பிக்கை எங்களுக்கு உண்டு.
சார், முல்லை பெரியார் அணை கட்டியே தீர்வோம் சொல்லி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடோட நிலைப்பாடு என்ன சார்?
ஆளுநர் முதல் முறையாக ஆளுநர் சொல்லுகிறார் என்றால் அரசாங்கத்தில் சொல்லுகிறது என்றுதான் பொருள். என முல்லை பெரியார் அணை கட்டுவோம் என்று சொல்வது விஷமத்தனமானது.
அமைதியா இருங்கப்பா.
அதற்கான உச்ச நீதிமன்றம் இருக்கிற அணையே பலமாக இருக்கிறது என்று தெரிவித்த பிறகும், பிறகு எல்லா சட்ட நுணுக்கங்களை தெரிந்ததற்கு பிறகும் நாங்கள் அணை கட்டுவோம் என்று சொல்வது அரசியல் சட்டத்தையும் மதிக்க மாட்டோம், நாங்கள் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பையும் மதிக்க மாட்டோம் என்று ஒரு ஆளுங்கட்சி சொல்லுவது, அதிலும் ஆளுநர் வாயிலாக சொல்வது இது ஜனநாயகத்துக்கு ஏற்புடையதல்ல. அவர்கள் எவ்வளவு உறுதியாக இருக்கிறார்களோ அதை விட 1000 மடங்கு தளபதியினுடைய அரசு அணை கட்ட விடாமல் தடுக்கும் என்பதிலே நாங்கள் திடமாக இருக்கிறோம்.
சார், கோதாவரி கிருஷ்ணா இணைப்பு திட்டம் கொண்டு வர போறோம். நேற்று மீட்டிங் நடந்தது. தமிழக அரசோட நிலை?
வரவேற்க சொல்லியிருக்கிறோம்.
அதாவது ஒன்னு கர்நாடகா ஆதரிக்குது, ஒன்னு வந்து.
சில தெலுங்கானா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
அது அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை. எங்களை பொறுத்தவரைக்கும் சொல்லிட்டோம், தண்ணி கொடுத்தா வரவேற்கிறோம்னு சொல்லிட்டோம் நாங்கள், அவ்வளவுதான்.
சரி சார், பொதுச் செயலாளர் இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக பேசுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு
நான் இஸ்லாமியர் ஒரு வார்த்தை கூட நான் யூஸ் பண்ணவே இல்லையே. எங்கேயாவது சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அது யாரோ சில பேர் விளம்பரம் தேடுறவங்க அதுக்கு ஒரு விளம்பரம் தேடி வருகிறாங்க. நான் இஸ்லாமிய பற்றியோ இந்துவை பற்றியோ எந்த இடத்தில் ஒரு வார்த்தை பேசுவேன் என்று சொல்ல சொல்லுங்கள், நான் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்பதற்கு தயாராக இருக்கிறேன். ஆனால் நான் பொதுவாக மேடையிலே நீங்கள் செய்தால்தான் நாங்கள் செய்வோம் என்று சொல்வது அரசியல் கட்சியோட வாடிக்கை, அவ்வளவுதானே தவிர வேற அல்ல.
சார், அதிமுக கோயம்புத்தூர்ல வேணும்னே நீங்க திமுக தான் அராஜகம் பண்ணுது, எம்எல்ஏக்களை அரெஸ்ட் பண்றாங்க, ஓட்டு பதிவு நிறுத்த முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு சார்.
இது யார் கலாட்டா பண்ணுகிறார்கள், யார் செய்கிறார்கள் என்பதை இன்றைக்கு பத்திரிகையில் நீங்கள் பார்க்கலாம். நீண்ட காலம் அமைச்சராக இருந்தவர்கள் கூட தர்ணா என்ற மோசடி செய்து கலெக்டர் ஆபீஸுக்கு முன்னால் விபரீதங்களை ஏற்படுத்தியிருப்பது அவ்வளவு நல்லதல்ல. ஆகையினாலே அவர்களுக்கு கோயம்புத்தூரை பொறுத்தவரையில் எப்படியும் பிடித்துவிட வேண்டும் என்று பகிரங்க தியாகம் செய்தார்கள். அதை முறியடித்து விட்டோம் என்ற ஆத்திரம் அவர்களுக்கு அவ்வளவுதான்.